வல்லமையுள்ளவர் மகிமையானதை எனக்கு செய்தாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் அதிசயகரமாய் அற்புதகரமாய் பாதுகாத்து இந்த பதினோராவது மாதத்தின் கடைசி நாளிலே தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து அவருடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கும்படியாய் தேவன் பாராட்டின எல்லா வித நன்மைகளுக்காய் கிருபைகளுக்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது திரளான ஜனங்களிடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரத்தில் நாம் ஜெபிக்கிறதான பொழுது நம்முடைய ஜெபத்திலே நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண மனிதராக நாம் பார்க்கிறோம். ஏதோ ஒரு சில படங்களில் இயேசுவை போல நடித்தவர்களை பார்த்தோ அல்லது ஒரு புகைப்படத்தில் பார்த்தோ அவரை சாதாரணமாகவே நாம் பார்க்கிறவர்களாகவே நாட்களில் பார்க்கிறவர்களாக நாம் ஜெபிக்கிறோம். ஒரு சிலர் இயேசுவை இன்னும் ஒரு குழந்தையாக பார்க்கிறார்கள். ஒரு சிலர் ஒரு வரைபடத்திற்குள்ளாக ஒரு புகைப்படத்திற்குள்ளாக இருப்பதாக கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பிறந்த அநேக பெரிய மனிதர்களைப் போல அவரும் ஒருவர் தான் என்று சொல்லி தவறாக இந்த உலகத்தில் நினைத்துக் கொண்டிருக்கிறவர்களும் வாழ்ந்து கொண்டுதான் காணப்படுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் உண்மையான சத்தியம் என்னவென்றால் இயேசுவை அநேக தன்மைகள் உண்டு, அவரிடத்தில் காணப்பட்டதான குணாதிசயங்கள் உண்டு. அவர் சர்வ வல்லமுள்ளவர், அவர் எங்கும் நிறைந்திருப்பவர், பிதாவின் வலது பாரிசத்தில் இருப்பவர், பிதாவு நானும் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொன்னவர், சர்வத்தையும் ஆளுகிறவர், ஒன்றான மெய்தேவனானவர். பரலோகத்திலும் இயேசுதான் ராஜாவாக காணப்படுகிறார். அவர் இந்த பூலோகத்திலும் அவர்தான் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தராக ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார் என்பதை நாட்களிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரலோகத்தில் திரளான ஜனங்கள் ஆரவாரத்தோடு பெருவெள்ள இரைச்சலோடு பலத்த இடிமுழக்கத்தோடு இயேசுவை சர்வ சர்வ வல்லமுள்ளவர் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். சர்வ வல்லமை உள்ளவர் என்றால் அவருடைய வல்லமைக்கு முடிவே இல்லை, அவருடைய அன்பிற்கு முடிவே இல்லை, அவருடைய பரிசுத்தத்திற்கு முடிவே இல்லை, அவருடைய ஞானத்திற்கு முடிவே இல்லை, அவருடைய பலத்திற்கு முடிவே இல்லை. அவருடைய வல்லமை இவ்வளவுதான் என்று ஒரு நாளும் ஒருவராலும் கணக்கிடவே முடியாது.
எனக்கு அன்பானவர்களே, நாம் காண்கிறதான இந்த பிரபஞ்சம் இயேசுவின் அற்புதத்தை அது வெளிப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. அவர் பேசினார். ஒரு இந்த ஒரு சாதாரண படைப்பை நாம் பார்க்கிறதான பொழுது அவர் எவ்வளவு பெரிய சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி நாட்களில் நாம் புரிந்து கொள்ள முடியும். மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாக சர்வ வல்லமுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமா இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறது பற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எப்பொழுதும் இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் சர்வ உள்ளம் வல்லமையுள்ளவர்களாக நீங்கள் என்று பார்க்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே மலை போன்று காணப்படுகிற சகல விதமான பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். உங்கள் ஜெபங்களில் இயேசுவை சர்வ வல்லமுள்ளவராக நீங்கள் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில அவர் வல்லமுள்ளவராக நீங்கள் கொண்டு வாருங்கள். எப்பொழுதும் அவரை வல்லமுள்ளவராகவே நினைத்து உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்கள் ஆரம்பியுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே சகலவற்றையும் நன்மையாக அவர் செய்து முடிக்க அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அவர் உங்கள் வாழ்க்கையிலே சர்வ வல்லம சர்வ வல்லமுள்ளவராய் காணப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான காரியங்களையும் நிறைவேற்றி முடிக்க அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய், ஜெய கிறிஸ்துவாய் உங்களோடு கூட இருந்து புதிய மாதத்திலே வெற்றிகரமாய் நடத்துவார். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை கண்ணின் இமை போல் பாதுகாத்து இந்த மாதத்தின் கடைசி நாளில் ஆண்டவரே உங்களுடைய திருப்பாதத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம். நீர் வழி நடத்தி வந்த விதங்களை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ ஜனங்கள் இந்த உலகத்திலிருந்து மண்மறையப்பட்ட பொழுது தேவன் நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து, சுகத்தை தந்து, பலத்தை தந்து, நீர் வல்லமுள்ள தேவன் என்று சாட்சி சொல்லும்படியாய் தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கை நீர் வல்லமையுள்ளவராக இருந்து இம்மட்டும் பெரிய காரியங்களை செய்து இனியுள்ள நாட்களிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஒரு வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைகளும் வல்லமையுள்ளவராய் இருந்து நீர் மாற்றுவீராக. எல்லா பிரச்சனையும் கர்த்தர் மாற்றுவீராக. பெரிய விடுதலை கர்த்தர் கொடுப்பீராக. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நாங்கள் உம்மை வல்லமையுள்ளவராகவே எங்கள் வாழ்க்கையில கொண்டு நடப்பதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்து நீரை வழிநடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீ ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய், சர்வ வல்லமுள்ள தேவனாக நீ ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கூடவே இருந்து அனுதினமும் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பரிசுத்தமுள்ளது அவர் இரக்கம் தலைமுறையாகவே என்றும் உள்ளதே. என் ஆன்மா கர்த்தரையே மகிமைப்படுத்திடுதே. என் ஆவி இரட்சகரில் களி கூர்ந்திடுதே. வல்லமையுள்ளவர் மகிமையானதை எனக்கு செய்தாரே.